நண்பர்களே, இன்று உங்களுக்காக ஒரு திகிலூட்டும் சம்பவத்தை கொண்டு வந்துள்ளோம். இதை கேட்டால் உங்கள் முடி சிலிர்த்து போகும். இது மும்பையின் ஒரு சிறிய நகரத்தில் நடந்த கதை. ஒரு கட்டிடத்தில் சிலர் வசித்து வந்தார்கள். அவர்கள் ஒருவரையொருவர் ஒற்றுமையாக இருந்தார்கள். திடீரென்று அந்த கட்டிடத்தின் ஒரு பிளாட்டிலிருந்து துர்நாற்றம் வீசத் தொடங்கியது. அந்த நாற்றம் மிகவும் மோசமாக இருந்ததால் மக்கள் அந்த வழியாகச் செல்வதே கடினமாக இருந்தது. வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பும் போதும், பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போதும் அந்த துர்நாற்றத்தை தவிர்க்க தங்கள் மூக்கை பொத்திக் கொண்டுதான் சென்றார்கள். ஆரம்பத்தில் கட்டிடத்தில் எலி அல்லது பூனை போன்ற ஏதாவது விலங்கு இறந்திருக்கலாம் என்று மக்கள் நினைத்தார்கள். மக்கள் தங்கள் வீடுகள் முழுவதையும் நன்றாகத் தேடிப் பார்த்தார்கள். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. நாட்கள் செல்லச் செல்ல அந்த துர்நாற்றம் மேலும் அதிகரித்தது. பிறகு அது ஒரு விலங்கின் நாற்றம் அல்ல, ஒரு மனிதனின் உடலின் நாற்றம் என்பதை மெல்ல மெல்ல அனைவரும் உணரத் தொடங்கினார்கள். இதைக் கேட்டதும் எல்லோருடைய கண்களும் அகல விரிந்தன. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது? அந்த கட்டிடத்தின் பிளாட்டிலிருந்து மனித உடல் நாற்றம் ஏன் வந்தது? எல்லோரையும் உலுக்கிய அந்த விபத்து என்ன? அந்த கட்டிடத்தில் 4 அடுக்குமாடி குடியிருப்புகள் இருந்தன. 701, 702, 703 மற்றும் 704. இப்போது மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தார்கள். 701இல் இருப்பவர் 702இல் இருப்பவரிடம் கேட்டார். இப்படியே எல்லோரும் ஒருவரையொருவர் விசாரித்துக் கொண்டனர். பிறகு எல்லோரும் சேர்ந்து 704வது பிளாட்டில் வசிக்கும் நபரிடம் பேச முடிவு செய்தார்கள். அவர்கள் அங்கு சென்றபோது அந்த நபர் கதவை திறக்க மறுத்துவிட்டார். ஆரம்பத்தில் மக்கள் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் பின்னர் அந்த பிளாட்டிலிருந்துதான் அந்த துர்நாற்றம் முழுவதும் வருகிறது என்பதை அனைவரும் உணரத் தொடங்கினார்கள். மக்கள் தொடர்ந்து கதவை தட்டியும் நிறைய முயற்சி செய்தும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. திடீரென்று அந்த அறையிலிருந்து துர்நாற்றத்திற்கு பதிலாக நறுமணம் வீசத் தொடங்கியது. அறையின் உள்ளே இருந்த நபர் இப்போதுதான் ரூம் ஃப்ரெஷ்னரை பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை இது எல்லோருக்கும் உணர்த்தியது. மக்கள் உடனே கீழே வந்து கட்டிட மேலாளரிடம் பேசினார்கள். சார், எங்கள் பிளாட்களில் இருந்து ரொம்ப துர்நாற்றம் வீசுகிறது. தயவு செய்து இதற்கு ஏதாவது தீர்வு காணுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மேலாளர் இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. நேரம் கடந்து சென்றது. துர்நாற்றம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த அறையில் வசிக்கும் நபரிடம் பேசி அவரது பிளாட்டை சுத்தம் செய்யச் சொல்லியே தீருவது என்று மக்கள் தீர்மானித்தார்கள். அந்த பிளாட்டில் ஜலில் என்ற ஒருவன் வசித்து வந்தான். மற்ற அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ஒருவர் அவனது அறைக்குச் சென்று வெளியே நின்று ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது ஜலில் அறையிலிருந்து வெளியே வந்தான். அவனுக்கு முன்னால் நின்றிருந்தவன் ஜலீலை பார்த்து, உன் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து ரொம்ப துர்நாற்றம் வீசுகிறது.
இந்த நாற்றத்தின் காரணமாக எங்களாவது மாடியில் நிற்கக்கூட முடியவில்லை. நீ உன் அறையை சுத்தம் செய்ய வேண்டும். ஒருவேளை உன் அறையில் ஏதாவது மிருகம் இறந்திருக்கலாம் என்று சொன்னான். ஜலீல் பதிலளித்தான், அப்படியா நாற்றம் வீசுகிறது? எனக்கு எந்த நாற்றமும் தெரியவில்லை. இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. சரி, நான் மாலையில் வேலை முடிந்து வந்ததும் சுத்தம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஜலீல் அங்கிருந்து உடனே கிளம்பிப் போனான். அந்த ஆள் அங்கேயே நின்று யோசித்துக் கொண்டிருந்தான். நாங்கள் வெளியே நின்று இவ்வளவு நாற்றத்தால் கஷ்டப்படுகிறோம். இந்த ஆள் தன் அறையில் இருந்து கொண்டு இந்த நாற்றத்துடன் எப்படி வாழ்கிறான் என்று. அந்த ஆள் உடனே கட்டிடத்தில் இருந்த மற்றவர்களிடம் சென்று ஜலீலின் நடவடிக்கைகள் சரியில்லை என்று தனக்கு தோன்றுவதாகச் சொன்னான். எல்லோரும் சேர்ந்து கட்டிட மேலாளரிடம் சென்று இந்த விஷயத்தைப் பற்றி பேசினார்கள். அப்போது அவர்களுக்கு சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது ஞாபகம் வந்தது. அங்கு ஒருவன் ஒரு பெண்ணை கொடூரமாக கொன்று அவளது உடலை தூண்டு தூண்டாக வெட்டி குளிர்சாதனப் பெட்டியில் வைத்திருந்தான். இப்போது அவர்களுக்கு சந்தேகம் வரத் தொடங்கியது. ஒருவேளை 704வது அறையில் அதே போன்ற ஏதாவது நடந்திருக்கலாமோ என்று. 704இல் வசித்த ஜலீலும் அவனது மனைவியும் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்கியே இருந்தார்கள். அந்த கட்டிடத்தின் மற்ற பிளாட்களில் இருந்தவர்கள் ஒருவரையொருவர் நன்றாக பழகி வந்தார்கள். ஆனால் ஜலீல் எப்போதும் அமைதியாக இருந்தான். தன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தான். அவனது மனைவியும் யாரிடமும் அதிகமாக பேசாமல் அமைதியாக இருந்தாள். அவர்கள் அறையில் ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கலாம் என்று மக்கள் நினைத்தார்கள். எந்த தீர்வும் கிடைக்காததால் எல்லோரும் சேர்ந்து போலீசுக்கு போன் செய்தார்கள். போலீஸ் வந்தது. கட்டிட மேலாளர் அவர்களை 704வது பிளாட்டுக்கு வெளியே அழைத்துச் சென்று துர்நாற்றம் பற்றி சொன்னார். போலீஸ்காரர்கள் அந்த நாற்றத்தை உணர்ந்தவுடனேயே ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்று யூகித்தார்கள். ஏனென்றால் அவர்கள் இதற்கு முன்பு இது போன்ற வழக்குகளை பார்த்திருக்கிறார்கள். அங்கு நின்றிருந்தவர்களின் உதவியுடன் போலீஸ் கதவை உடைத்தது. கதவு திறந்ததும் உள்ளிருந்து வந்த துர்நாற்றம் தாங்க முடியாததாக இருந்தது. எல்லோருடைய மயிர்கால்களும் சிலிர்த்தன. மக்கள் அறையிலிருந்து பின்னோக்கி ஓடினார்கள். அந்த நாற்றம் மிகவும் அதிகமாக இருந்ததால் தாங்க முடியவில்லை. போலீஸ் முகமூடி அணிந்து மீண்டும் முயற்சி செய்து அறைக்குள் நுழைந்தது. அறைக்குள் நுழைந்ததும் தரையில் மரம் வெட்டும் வாள் கிடப்பதை போலீஸ் பார்த்தது. இதை பார்த்ததும் போலீசுக்கு சந்தேகம் வந்தது. முதலில் போலீஸ்காரர்கள் படுக்கை அறைக்குச் சென்றார்கள். பிறகு குளியலறையையும் சோதித்தார்கள். ஆனால் அங்கு எதுவும் கிடைக்கவில்லை. அதன் பிறகு அவர்கள் குளிர்சாதன பெட்டியை பார்த்தார்கள். ஏனெனில் டெல்லியில் நடந்த சம்பவம் இங்கும் நடந்திருக்குமோ என்று அவர்களுக்கு சந்தேகம் இருந்தது.
ஆனால் குளிர்சாதன பெட்டியில் எதுவும் இல்லை. பிறகு போலீஸ்காரர்கள் சமையலறைக்குச் சென்றார்கள். சமையலறையில் அவர்கள் பார்த்தது எல்லாவற்றையும் அவர்களுக்கு புரிய வைத்தது. சமையலறையில் 2 வாளிகளும் ஒரு தொட்டியும் வைக்கப்பட்டிருந்தன. அவற்றில் இரத்தம் நிரம்பியிருந்தது. இரத்தத்துடன் அந்த வாளிகளில் சிறிய சிறிய இறைச்சித் துண்டுகளும் இருந்தன. ஆனால் அந்த இறைச்சித் துண்டுகள் ஏதேனும் விலங்குகளுடையதா அல்லது மனிதனுடையதா என்பது இன்னும் தெளிவாகத் தெரியவில்லை. அவர்களில் பலர் ஏதோ தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்தார்கள். சிலர் இவர்கள் கசாப்பு கடைக்காரர்களாக இருக்கலாம் என்றும் இந்த துண்டுகளெல்லாம் ஏதோ ஒரு விலங்கினுடையதாக இருக்கலாம் என்றும் யூகித்தார்கள். ஆனால் சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர்கள் ஒரு வாளியில் ஒரு மனித காலை பார்த்தபோது அந்த எண்ணம் மாறியது. அது மட்டுமல்லாமல் அங்கு இன்னும் சிறிய சிறிய இறைச்சித் துண்டுகளும் இருந்தன. போலீஸ் இன்னும் ஆழமாக விசாரித்து சமையலறையில் ஒரு பிரஷர் குக்கர் மூடிய நிலையில் இருப்பதை கண்டுபிடித்தது. போலீஸ் பிரஷர் குக்கரை திறந்ததும் அவர்களுக்கு இன்னொரு அதிர்ச்சியூட்டும் காட்சி காத்திருந்தது. பிரஷர் குக்கருக்குள்ளும் நிறைய இறைச்சித் துண்டுகள் நிரம்பியிருந்தன. அடுப்பில் ஒரு தோசைக்கல் இருந்தது. அதை உன்னிப்பாக பார்த்தபோது அதே கல்லில் இறைச்சியை வறுத்ததற்கான அடையாளங்கள் இருந்தன. இப்படி ஒரு மனிதனை யார் கொன்றார்கள், ஏன் கொன்றார்கள் என்ற கேள்விகள் போலீஸ் மனத்தில் எழுந்தன. அப்போது போலீசுக்கு ஒரு உடைந்த வளையல் கிடைத்தது. அது ஒரு பெண்ணுடையது. இப்போது இந்த துண்டுகளெல்லாம் ஒரு பெண்ணுடையது என்பது அவர்களுக்கு புரிந்தது. இதுவரை அவர்களுக்கு ஒரு துப்பு கிடைத்திருந்தது. ஆனால் அந்த பெண் யார் என்று அவர்கள் கண்டுபிடிக்க வேண்டும். போலீஸ் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் விசாரித்தது. அங்கு ஜலால் என்பவனும் அவனது மனைவி மபினா என்பவளும் வசித்து வந்ததாக மக்கள் சொன்னார்கள். ஜலால் காலையில் பார்க்கப்பட்டான். ஆனால் மபினாவை 2-3 நாட்களாக யாரும் பார்க்கவில்லை. இப்போது போலீசுக்கு சந்தேகம் வந்தது, ஒருவேளை அது மபினாவாக இருக்கலாம் என்று. ஆனால் உண்மை என்னவென்று ஜலால் சொன்னால்தான் தெரியும். அவர்கள் ஜலாலை பிடிக்க முடிவு செய்தார்கள். ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. அவர்கள் அவனை திடீரென்று பிடித்தால் அவன் தப்பித்து ஓடிவிடலாம். பிறகு அவனை கண்டுபிடிப்பது கடினமாகிவிடும். அதனால் போலீஸ் 2 போலீஸ்காரர்களை சாதாரண உடையில் கட்டிடத்திற்குள் விட்டுவிட்டு மற்றவர்கள் வெளியே அவன் வருவதற்காக காத்திருக்க திட்டம் போட்டார்கள். இதனால் ஜலாலுக்கு தப்பிக்க வாய்ப்பு கிடைக்காது. இப்போது போலீஸ் ஜலாலுக்காக காத்திருந்தது. மாலை நேரம் வந்ததும் ஜலால் வேலை முடிந்து திரும்பி வந்தான். போலீஸ் அவனைச் சுற்றி வளைத்தது. போலீஸ்காரர்கள் உடனே ஜலாலை பிடித்தார்கள். அவனிடம் அவன் அறையில் என்ன நடக்கிறது என்றும் அவனது மனைவி எங்கே என்றும் விசாரித்த போது ஜலாலுக்கு திகிலடைந்து போனான். பிறகு அவன் சொன்னான், சாரி, உள்ளே உட்கார்ந்து நான் உங்களுக்கு எல்லா உண்மையையும் சொல்கிறேன். இந்த விஷயங்களில் என் தவறு எதுவும் இல்லை என்பதையும் சொல்லிவிடுகிறேன். போலீஸ்காரர்கள் சொன்னார்கள், யார் தவறு செய்தார்கள் என்று நாங்கள் கண்டுபிடித்து விடுவோம். ஆனால் நீ என்ன செய்தாய் என்பதை வெளிப்படையாகச் சொல்.
ஜலீல் வேகமாக ஒரு சிகரெட் பற்ற வைத்து ஒரு இழு இழுத்துவிட்டு பிறகு பேசத் தொடங்கினான். அவன் சொன்னான், நான் ஒரு சிறிய வீட்டில் என் அம்மா அப்பாவுடன் வசித்து வந்தேன். கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டேன். நான் வளர்ந்ததும் என் அம்மா அப்பாவும் இறந்து விட்டார்கள். இப்போது நான் முற்றிலும் ஆதரவற்றவனாக இருந்தேன். வேலை இல்லாதவன் நான். ஏற்கனவே சில நேரம் வேலை கிடைக்கும், சில நேரம் கிடைக்காது. ஆனால் பிறகு நான் ஒரு நிரந்தரமான இடத்தில் வேலை செய்யத் தொடங்கினேன். அது ஒரு மளிகை கடை. நான் கடையை நன்றாக நடத்தி வந்தேன். பக்கத்து வீட்டுக்காரர்கள் அங்குதான் பொருட்கள் வாங்குவார்கள். அவர்களும் என்னை மிகவும் மதித்தார்கள். எனக்கு நிறைய அறிமுகம் இருந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த கடையில் ஒரு பெண் வந்து பொருட்கள் வாங்கிச் சென்றாள். அவள் அடிக்கடி என் கடைக்கு வரத் தொடங்கினாள். எனக்கு அவளை பிடிக்கத் தொடங்கியது. சில நாட்கள் நன்றாகச் சென்றன. ஆனால் திடீரென்று ஒரு விபத்து நடந்தது. ஒரு கார் மோதியதில் எனக்கு அடிபட்டு நிறைய இரத்தம் வெளியேறிவிட்டது. என் உயிரை காப்பாற்ற எனக்கு இரத்தம் ஏற்றினார்கள். அல்லாஹுவுக்கு நன்றி, நான் குணமடைந்தேன். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு நான் மீண்டும் நோய்வாய்ப்பட்டேன். நான் மருத்துவமனைக்குச் சென்று பரிசோதனை செய்தபோது எனக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. நான் மேலும் பரிசோதனைகள் செய்தபோது எந்த இரத்தத்தால் என் உயிர் காப்பாற்றப்பட்டதோ அதே இரத்தத்தின் மூலமாகத்தான் எனக்கு இந்த நோய் வந்திருப்பது தெரிய வந்தது. நான் சிகிச்சை எடுக்கத் தொடங்கினேன். பிறகு மீண்டும் என் வேலைக்கு திரும்பினேன். அதே கடையில் மீண்டும் மபினா என்ற அதே பெண்ணை நான் சந்தித்தேன். இப்போது நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் இன்னும் நெருக்கமாகிவிட்டோம். ஏனென்றால் இப்போது நட்பு காதலாகவும் காதல் திருமணத்திலும் மாறப்போகிறது. பிறகு அந்த நாளும் வந்தது. நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். நாங்கள் இருவரும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது செலவுகள் மிகவும் அதிகரித்துவிட்டன. முன்பு நான் தனியாக இருந்தேன். இப்போது மனைவி வந்துவிட்டாள். நான் என் சிறிய வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தேன். அதிலிருந்து எனக்கு மாதம் 35,000 ரூபாய் வாடகை கிடைத்தது. நான் ஒரு பிளாட்டில் குறைந்த வாடகையில் வசிக்கத் தொடங்கினேன். அங்கு எனக்கு 10,000 ரூபாய் மட்டுமே செலவானது. இப்படி எனக்கு 25,000 ரூபாய் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. என் மனைவி திருமணத்திற்கு முன்பு அவளது மாமாவுடன் வசித்து வந்தாள். ஏனென்றால் அவளுடைய தாய் தந்தையருக்கு இடையே சண்டை சச்சரவுகள் இருந்தன. அவளுடைய தாய் தன் 5 மகள்களையும் அழைத்து கொண்டு வேறொரு வீட்டில் தன் மாமாவுடன் வசிக்கத் தொடங்கினார். ஏனென்றால் மாமா மிகவும் நல்ல மனிதர். பிறகு ஒரு நாள் வந்தது. அவளுடைய மாமா இறந்துவிட்டார். அந்த துக்கத்தை அவள் தாங்கிக் கொண்டிருந்த சில மாதங்களிலேயே அவளுடைய தாயும் இறந்துவிட்டார். இப்போது இந்த 5 சகோதரிகளும் சேர்ந்து கூலி வேலை செய்து தங்கள் வாழ்க்கையை நடத்தி வந்தார்கள்.
இந்த சமயத்தில்தான் மபினாவை நான் மளிகை கடையில் சந்தித்தேன். இன்று நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக வாழ்கிறோம். எங்கள் வியாபாரம் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. நாங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனால் திடீரென்று ஒரு நாள் ஏதோ காரணத்தால் மளிகை கடை மூடப்பட்டது. என் வேலையும் போய்விட்டது. இப்போது எங்கள் வாழ்க்கை கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் வேலை போன பிறகு வீட்டில் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டது. சண்டை சச்சரவுகள் தொடங்கின. மபினா எப்போதும் என்னிடம் பணம் கேட்டுக்கொண்டே இருந்தாள். எப்போதும் அவள் வாயில் பணத்தை பற்றிய பேச்சுதான் இருந்தது. நான் எங்கிருந்து சாப்பிடுவது, எங்கிருந்து உடுத்துவது என்று அவள் கேட்டாள். நான் வேறெங்காவது வேலை தேடிக்கொள்ள வேண்டும் என்று அவள் சொன்னாள். சில காலம் இப்படியே சென்றது. நான் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யத் தொடங்கினேன். அந்த தொழிற்சாலையில் நிறைய பெண்களும் வேலை செய்தார்கள். என் மனைவிக்கு சந்தேக நோய் வந்துவிட்டது. நான் மாலையில் களைத்துப் போய் வீட்டுக்கு திரும்பும்போது அவள் என்னை சந்தேகப்பட்டு விதவிதமான கதைகள் சொன்னாள். சில சமயம் என் மொபைலை பறித்துக் கொள்வாள். சில சமயம் ஏதாவது காரணம் சொல்லி மோசமான வார்த்தைகளால் பேசுவாள். இதனால் எனக்கு கோபம் வரும். நான் பலமுறை என் மனைவிக்கு விளக்கம் கொடுத்தேன். ஆனால் அவள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு நாள் நான் பொறுமை இழந்து என் மனைவியை 2 அறை அறைந்து விட்டேன். அவள் அழுது புரண்டு வீட்டை தலைகீழாக ஆக்கினாள். எப்படியோ நான் வேலைக்குச் சென்றேன். நாள் முழுவதும் தொழிற்சாலையில் வேலை செய்தேன். ஆனால் என் மனதில் மனைவியின் பேச்சுகளே சுற்றிக் கொண்டிருந்தன. யா அல்லாஹ், என் மனைவிக்கு நல்ல புத்தியைக் கொடு என்று நான் பிரார்த்தனை செய்தேன். மாலையில் நான் வீட்டுக்குத் திரும்பி அறையின் கதவை திறந்தபோது என் காலடியில் பூமி பிளந்தது போல் இருந்தது. என் மனைவி தரையில் விழுந்து கிடந்தாள். அவளைச் சுற்றி சில மருந்து பாட்டில்கள் சிதறிக் கிடந்தன. நான் ஓடிப்போய் அவளை தூக்கிய போது அவள் வாயிலிருந்து நுரை வந்தது. அவள் சுவாசம் நின்று போயிருந்தது. என் மனைவி இந்த உலகத்தை விட்டு போய்விட்டாள். அவள் விஷம் குடித்துவிட்டாள். போலீஸ் என்னிடம் கேட்டது, உன் மனைவி விஷம் குடித்துவிட்டாள் என்றால் நீ ஏன் போலீசில் புகார் செய்யவில்லை? நான் பயத்துடன் பதிலளித்தேன், போலீஸ் என்னையே குற்றவாளியாக கருதி ஜெயிலுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்று எனக்கு பயமாக இருந்தது. ஏனென்றால் தவறு என் மனைவியுடையது, நான் பலிகடாவாக ஆகிவிடுவேன். அதனால்தான் நான் யாருக்கும் எதுவும் சொல்லவில்லை. அவள் உடலை எப்படியாவது அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் முழு உடலையும் அப்படியே வெளியே எடுத்துச் செல்வது கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் நான் 7வது மாடியில் வசிக்கிறேன். நான் உடலை வெளியே எடுத்துச் சென்றால் யாராவது பார்த்து என்ன செய்கிறாய் என்று கேட்பார்கள். அப்போது நான் அவர்களுக்கு என்ன சொல்வது? பிறகு என் மனைவியின் உடலை சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டி அப்புறப்படுத்த முடிவு செய்தேன். முதலில் நான் ஊருக்குப் போய் ஒரு சில கருவிகள் வாங்கினேன். சுத்தியல், ரம்பம், மரம் வெட்டும் கத்தி மற்றும் இன்னும் சில பொருட்கள். பிறகு நான் வீட்டுக்கு திரும்பி வந்து என் மனைவியின் உடலை சிறிய சிறிய துண்டுகளாக வெட்டத் தொடங்கினேன்.
ஆனால் இந்த வேலையை என்னால் சீக்கிரம் முடிக்க முடியாது என்றும் கொஞ்ச நேரத்திலேயே உடல் அழுகி நாற்றம் வீசத் தொடங்கிவிடும் என்றும் எனக்கு தெரியும். ஏனென்றால் மனித உடலின் நாற்றம் விலங்கு உடலின் நாற்றத்தை விட மிகவும் பயங்கரமானது. இது எனக்கு நன்றாகத் தெரியும். அப்போது இந்த நாற்றத்தை ஒழிப்பதற்கு ஒரே வழி இருக்கிறது என்று நினைத்தேன். நான் ஒரு பிரஷர் குக்கரை எடுத்து என் மனைவியின் உடலின் சில துண்டுகளை அதில் போட்டு வேக வைக்கத் தொடங்கினேன். வேக வைத்த பிறகு அவற்றை தோசைக்கல்லில் போட்டு வறுப்பேன். பிரஷர் குக்கரில் வேக வைப்பதன் நோக்கம் துண்டுகளுக்குள் இருந்து எந்த நாற்றமும் வெளியே வராமல் இருக்க வேண்டும் என்பதுதான். தோசைக்கல்லில் வறுப்பதன் மூலம் நாற்றம் முழுமையாக ஒழிந்துவிடும். இப்படிச் செய்ததால் நாற்றம் குறைந்தது. உடல் பாகங்கள் உருகி முழுவதுமாக திரவமாகிவிடும். அவற்றை நான் குளியலறையில் போய் ஃப்ளஷ் செய்து விடுவேன். மீதமுள்ள இறைச்சித் துண்டுகளை ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு வேலைக்குச் செல்லும் போது என்னுடன் எடுத்துச் செல்வேன். நான் காலையில் எல்லோரையும் விட முன்னதாக எழுந்து வேலைக்குச் சென்று விடுவேன். அதனால் யாரும் என்னை பார்க்க மாட்டார்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது நான் வெளியே செல்வேன். பிறகு இந்த சிறிய சிறிய துண்டுகளை வெளியே போடுவேன். அங்கு நாய்கள் இருக்கும். அவை இந்த துண்டுகளை சாப்பிட்டுவிடும். இந்த சொசைட்டியில் வசிக்கும் எல்லோரும் இந்த நாய்கள் ஏன் தினமும் எங்களுக்காகவே காத்திருக்கின்றன, யாராவது ஏதாவது சாப்பிடக் கொடுப்பார்களா என்று ஆச்சரியப்பட்டார்கள். மக்கள் நாய்களுக்கு ரொட்டி போடும்போது நாய்கள் அவற்றை முகர்ந்து கூட பார்க்கவில்லை. என்ன நடக்கிறது என்று மக்கள் குழப்பத்தில் இருந்தார்கள். உண்மையில் நான் என் மனைவியின் சிறிய சிறிய துண்டுகளை வெட்டி வேக வைத்து தோசைக்கல்லில் வறுத்து நாய்களுக்கு போட்டு விடுவேன். நாய்களின் வயிறு இறைச்சியால் நிறைந்ததும் அவற்றுக்கு வேறு என்ன வேண்டும்? போலீஸ்காரர்கள் ஜலீலின் பேச்சை கேட்டு அதிர்ச்சியடைந்தார்கள். அவர்கள் அவன் சொல்வதை கொஞ்சமும் நம்பவில்லை. அவர்கள் நினைத்தார்கள், இவன் தன் மனைவியை கொன்றவன் இவன்தான் என்று. போலீஸ்காரர்களுக்கு புரியவில்லை. ஒரு மனிதன் எப்படி இவ்வளவு இரக்கமற்றவனாக இருக்க முடியும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஜலீல்தான் தன் மனைவியை கொன்றான் என்றும் இப்போது தன்னை காப்பாற்றிக் கொள்ள பொய்க்கதைகள் சொல்கிறான் என்றும் போலீசுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இப்போது இந்த உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும் என்று போலீஸ் நினைத்தது. ஆனால் யாருக்கு போஸ்ட்மார்ட்டம் செய்வது? ஜலீல் ஏற்கனவே தன் மனைவியின் உடலின் மற்ற பாகங்களை நாய்களுக்கு போட்டுவிட்டான். ஒரே ஒரு கால் மட்டும்தான் மிஞ்சி இருந்தது. இப்போது போலீஸ் வீட்டை முழுமையாக தேடத் தொடங்கியது. போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேறு ஏதாவது பாகம் கிடைக்குமா என்று. போலீஸ் ஜலீலிடம் தொடர்ந்து விசாரித்துக் கொண்டிருந்தது. அவனை நிறைய அடித்து விட்டார்கள். ஆனால் ஜலீல் இன்னும் தன் தப்பை ஒப்புக்கொள்ளத் தயாராக இல்லை. போலீஸ் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ஜலீல் மிகவும் புத்திசாலித்தனமாக பதில் சொன்னான். ஆனால் அவன் தன் மனைவியை கொன்றுவிட்டான் என்று போலீசுக்கு உறுதியாகத் தெரிந்துவிட்டது. ஜலீல் தன் மனைவியுடன் யாராலும் கற்பனை செய்து பார்க்க முடியாத ஒன்றைச் செய்திருக்கிறான் என்ற செய்தி அந்த பகுதி முழுவதும் காட்டுத்தீ போல் பரவியது. சரியாக அந்த நேரத்தில் போலீசுக்கு ஒரு சாட்சி கிடைத்தது.
அவர் ஜலீலின் மனைவியைப் பற்றி அறிந்திருந்தார். இந்த சாட்சி ஜலீலின் பக்கத்து வீட்டுக்கார பெண் நாஜியா. நாஜியா போலீசிடம் சொன்னாள், ஜலீல் அடிக்கடி தன் மனைவியை அடித்தான். அவள் பலமுறை அழுவதை கேட்டிருக்கிறேன். ஒருமுறை அவனது மனைவி என்னிடம் சொன்னாள், அவளால் இனி இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது என்று. ஜலீலுக்கு வேறொரு பெண்ணுடன் முறையற்ற உறவு இருப்பதாகவும் அவள் சொன்னாள். இதைக் கேட்டதும் போலீசின் சந்தேகம் இன்னும் அதிகமானது. ஜலீலுக்கு வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது என்று உனக்கு உறுதியாகத் தெரியுமா என்று நாஜியாவிடம் கேட்டார்கள். நாஜியா தலையசைத்து, ஆமாம், ஆமாம், நான் அவனை பலமுறை நள்ளிரவில் வெளியே போவதை பார்த்திருக்கிறேன். நான் யாரிடமாவது சொன்னால் அவனும் என்னையும் விட்டு வைக்க மாட்டேன் என்று மிரட்டினான் என்றாள். போலீஸ் இப்போது ஜலீலை முழுமையாக கைது செய்வதற்கான தயாரிப்பில் இருந்தது. அவர்கள் அவனது கால் ரெக்கார்ட்ஸையும் மெசேஜ்களையும் சோதித்தார்கள். அங்கு அவர்கள் அடிக்கடி பேசும் ஒரு நம்பர் கிடைத்தது. அது ஷபானா என்ற பெண்ணுடைய நம்பர். போலீஸ் உடனே ஷபானாவை கைது செய்தது. ஷபானா ஜலீலுடன் உறவில் இருந்ததாகவும் ஜலீல் அவளை திருமணம் செய்ய விரும்பியதாகவும் ஒப்புக்கொண்டாள். ஜலீல் தன் மனைவியை விவாகரத்து செய்ய விரும்புவதாகவும் ஆனால் அவனது மனைவி சம்மதிக்கவில்லை என்றும் அவள் சொன்னாள். ஜலீல் தன்னை விட்டுப் போனால் அவள் தற்கொலை செய்து கொள்வாள் என்று அவள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் உண்மையில் அப்படி செய்வாள் என்று எனக்கு தெரியாது என்று ஷபானா பயத்துடன் சொன்னாள். இப்போது போலீஸ் ஜலீலிடம் கடுமையாக விசாரிக்கத் தொடங்கியது. அடிக்குப் பிறகு ஜலீல் கடைசியாக உண்மையை ஒப்புக்கொண்டான். அவன் சொன்னான், ஆமாம், நான் ஷபானாவை காதலித்தேன். ஆனால் என் மனைவி அடிக்கடி தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டினாள். அந்த நாள் நான் அவளை அறைந்தபோது அவள் இனி என் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக போய்விடுவாள் என்று சொன்னாள். அவள் விளையாடுகிறாள் என்று நினைத்தேன். ஆனால் நான் மாலையில் வீட்டுக்குத் திரும்பியபோது அவள் உண்மையிலேயே தன் உயிரை மாய்த்துக் கொண்டிருந்தாள். போலீஸ் அதிகாரி கேட்டார், நீ ஏன் அவள் உடலை துண்டு துண்டாக வெட்டினாய்? ஜலீல் நடுங்கியபடி பதிலளித்தான், அவள் தற்கொலை செய்து கொண்டாள் என்று யாருக்காவது தெரிந்தால் அவர்கள் என்னை குற்றவாளியாக கருதுவார்கள் என்று பயந்தேன். அதனால் நான் அவள் உடலை அப்புறப்படுத்த முடிவு செய்தேன். ஆனால் போலீசுக்கு இந்த கதை முழுதாக தோன்றவில்லை. அவர்கள் விசாரணையை தொடர்ந்தார்கள். ஜலீலின் வீட்டுச் சுவர்களிலும் தரையிலும் இருந்த இரத்தக் கரைகளை சேகரித்தார்கள். அந்த இரத்தம் கூர்மையான ஆயுதத்தால் வெட்டப்பட்டதற்கான ஆதாரத்தை காட்டியது. போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையில் ஜலீலின் மனைவி விஷம் சாப்பிட்டு இறக்கவில்லை என்றும் கழுத்தை அறுத்து கொலை செய்யப்பட்டார் என்றும் தெரிய வந்தது. போலீஸ் ஜலீலிடம் சொன்னது, நீ பொய் சொல்கிறாய். உன் மனைவி தற்கொலை செய்து கொள்ளவில்லை, நீதான் அவளை கொன்றாய்.
ஜலீல் இப்போது முற்றிலும் உடைந்து போனான். குற்றத்தை ஒப்புக்கொண்டான். அவன் சொன்னான், ஆமாம், நான் அவளை கொன்றேன். அவள் அடிக்கடி என்னை ஏசினாள், என்னை தாழ்வாகப் பேசினாள். ஷபானாவை பற்றி அவளுக்குத் தெரிந்ததும் என்னை வீட்டை விட்டு துரத்துவதாக மிரட்டினாள். கோபத்தில் நான் அவள் கழுத்தை அறுத்துவிட்டேன். ஜலீல் கைது செய்யப்பட்டான். நீதிமன்றத்தில் அவனுக்கு அவன் பாவத்திற்கான தண்டனை கிடைத்தது. நீதிபதி சொன்னார், உன் குற்றம் மன்னிக்க முடியாதது. நீ உன் மனைவியை கொலை செய்தது மட்டுமல்லாமல் அவள் உடலுடன் நீ செய்த காரியம் மனிதநேயத்திற்கு எதிரானது. ஜலீலுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஷப்பானாவும் நீதிமன்றத்தால் உடந்தையாக கருதப்பட்டு சதி செய்ததற்காக குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டாள்.